அருட்பெருஞ்சோதி அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் மூலிகை மையத்தில் இன்றைக்கி nellikai பற்றி நம்ம பார்க்கலாங்க. அதாவது nellikai அப்படின்னா நெல்லிக்கனி அப்படிங்கிறது உயிர்கனி. அதிகமான ஔவையார்லேருந்து அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் பார்த்திங்கன்னா nellikai வந்து எல்லா வைத்தியர்களும் சரி சித்தர்களையும் சரி ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா nellikai வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி நமக்கு அதிகமாக கிடைக்கிறது nellikai. ரெண்டாவது உடம்புல இருக்கக்கூடிய உயிர் அணுக்களை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து nellikai இருக்குது. ரெண்டாவது நம்ம செல்களோட வாழ்நாளை அதிகப்படுத்தக்கூடியதும் nellikai. இப்போ ஒரு செல் வந்து ஒரு 7 நாளில் இறந்துருது அப்படின்னா அதோட வாழ்நாளை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து nellikai இருக்குது. ரெண்டாவது அதாவது இளமையாக வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை, முதுமையை கொடுக்காம இருக்கக்கூடியது nellikai. நான் நிறைய சொல்லுங்க, ஹீமோகுளோபினை வந்து அதிகப்படுத்தக்கூடியது, உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும், முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது, இல்லை இளநரை இருக்கவங்களுக்கு nellikai நம்ம தொடர்ந்து கொடுக்குறப்போ அதை வந்து அந்த தொந்தரவுலேருந்து நம்ம சரி பண்ணலாம். கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து அதிகமான ஒரு உயிர்ச்சத்தை அதிகப்படுத்தி அந்த செல்களோட வாழ்நாள் அதிகப்படுத்தி கேன்சரை சரி பண்ணக்கூடியது இன்றைக்கி வந்து nellikai யும் வெள்ளை பூசணிக்காயும் மட்டுமே கொடுத்தே நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கேன்சரை வந்து சரி பண்ணலாம். அந்தளவுக்கு இன்றைக்கி nellikai வந்து நிறைய வேல்யூ இருக்குங்க. அந்த nellikai அப்படியே சாப்பிட முடியல, டெய்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட முடியல, எல்லா சீசனுக்கும் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நாட்டு nellikai, மலை nellikai, பெரிய nellikai, நாட்டு nellikai நம்ம வந்து நிறைய வேல்யூ ஆர்டர் வந்து பண்ணியிருக்கோங்க. அந்த nellikai வந்து ஒரு ஜூஸாக கொடுத்துருக்கோம். nellikai இது கூட பார்த்திங்கன்னா nellikai, மஞ்சள், சுண்ணாம்பு. ஏன்னா இன்னைக்கு கால்சியம் சத்து வந்து நிறைய லேடிஸ்க்கு வந்து கம்மியாக இருக்குது. ஆக அதுக்காக வேண்டி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், சுண்ணாம்பு, இது எந்த ப்ரெசர்வேட்டிவ் இல்லாமல் இதை மட்டுமே ஆட் பண்ணி நாட்டு சர்க்கரையை போட்டு இந்த ஒரு நெல்லி ஜூஸ் வந்து நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த நெல்லி ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா பிபி, சுகரு இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஒரு பிபி பேஷண்ட்டுக்கு வந்து நெல்லி ஜூஸ் மட்டுமே கொடுத்து நம்ம வந்து பிபி நார்மல் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு nellikai வந்து உங்களுக்கு நிறைய வேல்யூ இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு பெட்டில் படுத்திருக்காங்க, ஒரு காய்ச்சல் வந்துருச்சு, இல்லை ஒரு ரொம்ப வந்து பலகீனமாகி ஒரு பெட் பேஷண்ட்டாக இருக்கவங்களுக்கு நம்ம nellikai கொடுத்து நல்ல எனர்ஜி கொடுத்து நம்மளால் அவங்கள வெளியில் கொண்டு வர முடியுதுங்க. ஏன்னா இது நாங்கள் வந்து நிறைய அனுபவபூர்வமாக nellikai வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த nellikai வந்து பார்த்திங்கன்னா nellikai, தேங்காய், நாட்டு சக்கரை, இஞ்சி, ஏலக்காய் இதை மட்டுமே போட்டு நம்ம வந்து பச்சையாக கீரா ஒரு nellikai கீர் தயார் பண்ணி நீங்கள் வீட்டிலேயும் சாப்பிட்லாம். ஒரு 4 nellikai, ஒரு மூடி தேங்காய், இஞ்சி கொஞ்சம், அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காய் 2 ஏலக்காய் போட்டு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை, இல்லைன்னா பனங்கருப்பட்டி, பனங்கல்கண்டு இது ஏதாவது ஆட் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல்லி கீர் வந்து வீட்டிலேயே நம்ம தயார் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். டெய்லி என்னால் போட்டு குடிக்க முடியல அப்படிங்கிறவங்க நம்ம அந்த amla ஜூஸ் வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்தலாங்க. ரெகுலராகவே இது வந்து காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 1/4 டம்ளர் ஜூஸு, 3/4 டம்ளர் தண்ணி கலந்து இந்த நெல்லி ஜூஸை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா nellikai வந்து பாக்கு, இந்த நெல்லி சுப்பாரி, இந்த இன்றைக்கி சுகர் வர்றதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அதிகப்படியான உணவும் அடுத்தடுத்த உணவும் தான் சர்க்கரை வியாதிக்கு காரணம். அப்போது டைஜஷன் ஆகணும். எடுத்துக்கூடிய உணவை வந்து அதில் இருக்கக்கூடிய சத்தை மட்டும் எடுத்து அதை ஜெல்லாக மாற்றி வைக்கக்கூடிய தன்மை வந்து நம்ம கணையத்துக்கு தான் இருக்குது. அந்த கணையம் கரெக்டாக செயல்படாதப்போ தான் நம்ம வந்து சுகர் வருதுங்க. ஆக உமிழ்நீர் நிறைய சுரந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சுகர் வரத்துக்கான வாய்ப்பு நிறைய குறையும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த உமிழ்நீர் நிறைய சுரந்து நீங்கள் சாப்பிடும்போது ஜீரணமும் நல்லா இருக்கும், சுகர் உங்களை வந்து வராமல் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்காக வேண்டி இந்த நெல்லிக்காயில் வந்து பாக்கு மாதிரி இதை கொடுத்துருக்குறோம். நெல்லி சுப்பாரி அப்படிங்கிற பேரில் இதை கொடுத்துருக்கோம். இந்த நெல்லி சுப்பாரி வந்து நீங்கள் ஒரு கொஞ்சமாக எடுத்து நீங்கள் வாயில் போட்டு சப்பி சாப்பிட்டுக்கலாம். அப்படி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து டைஜஷன் நல்லா இருக்கும், இம்யூனிட்டி வந்து அதிகமாகும், ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு அந்த எனர்ஜி நல்லா கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஹான்ஸு போடுறவங்க, பான்பராக் போடுறவங்க, அந்த தம் அடிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த நெல்லி சுப்பாரி பயன்படுத்தும் போது அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ரெண்டாவது, நீங்கள் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கவங்க, டிரைவிங் பண்ணுறவங்க தூக்கம் முழிக்கணும் அப்படின்னாலும் இந்த நெல்லி சுப்பாரியை கொஞ்சமாக வாயில் போட்டு சப்பி சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக இந்த நெல்லி சுப்பாரி கொடுத்துருக்குறோம். இந்த நெல்லி ஊறுகாய் அப்படிங்கிறது நெல்லிக்காயில் நாங்கள் வந்து ஊறுகாயாக கொடுத்துருக்கோம். இந்த நெல்லி ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு, தயிர் சாதத்துக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த நெல்லி ஊறுகாய் நீங்கள் போட்டு சாப்பிட்லாங்க. இதில் எந்த ப்ரெசர்வேட்டும் கிடையாது. உப்பு வந்து இந்த உப்பு தான் நாங்கள் இதுக்கு பயன்படுத்துகிறோம். எண்ணெய் வந்து மரச்செக்கில் ஆட்டக்கூடிய நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஊறுகாய் போடுறோம். இது நீங்கள் எல்லாருமே சாப்பிட்லாங்க. எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் ஊறுகாய் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் ஊறுகாய் சாப்பிட்டா பிபி ஏறும், சுகர் ஏறும் அப்படிங்கிற ஒரு உப்புச்சத்து அதிகமாகும் அப்படிங்கிற பயம் இல்லாமல் இது எல்லாருமே சாப்பிட்லாங்க. இது ஒரு தடவை சாப்பிட்டாங்க கண்டிப்பாக திரும்ப திரும்ப வாங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நெல்லி ஊறுகாய் அவ்வளோ ஒரு உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரிஜினலாக இந்த ஊறுகாய் சாப்பிட்டுட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிங்கனாலும் nellikai சாப்பிட்டா என்ன இனிப்பு சுவை கிடைக்குமோ அந்த சுவை இந்த ஊறுகாய் சாப்பிட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நெல்லி ஊறுகாய் கொடுத்துருக்கோம். தேன் நெல்லி குழந்தைங்களுக்கு வந்து இந்த நேச்சுரலாக குலோப்ஜாம் வேணும், அது வேணும், இது வேணும்னு அந்த ஒரு டேஸ்ட்டுக்காகவும் இதில் இருக்கக்கூடிய சத்து கொஞ்சம் கூட குறையாம இந்த நெல்லிக்காயை தேனில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. இந்த தேன் நெல்லியும் இருக்குது நம்மக்கிட்ட. இது இல்லாமல் நெல்லிக்காயில் இட்லி சாத பொடி இருக்குது, nellikai லேகியம் இருக்குது, nellikai பொடி இருக்குது. உங்களுக்கு ஹேர் டைக்கு தேவையான நெல்லி பொடி நாங்கள் தனியாகவும் கொடுக்குறோம். இந்த மாதிரி நெல்லிக்காயில் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நெல்லிக்காயை நீங்கள் பச்சையாக கீர் மாதிரி போட்டு சாப்பிடுங்க. முடியலைங்கிற பட்சத்தில் நம்மகிட்ட வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் தேவைனாலும் எங்களுக்கு ஸ்க்ராலிங்கில் போகிற நம்பரை கூப்பிடுங்க. எங்கே தேவையோ அங்கங்கே நாங்கள் சப்ளை பண்ண தயாராக இருக்கோம். நன்றிங்க.